விதி என்ன என்னங்க? ஒருத்தரோட வாழ்க்கை இப்படித்தான் அமையும் அப்படின்னா அது விதி. அந்த விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல முயற்சிகள் செய்கிறோம். அந்த முயற்சிகளில் ஒன்று தான் வழிபாடு. மார்க்கண்டேயனுக்கே பார்த்தீங்கன்னா 16 வயசுன்னு சொல்லிட்டு தான் விதி இருந்தது. ஆனால் அந்த விதியையும் கடவுள் மாற்றி அமைச்சார். அதே மாதிரி தாங்க நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை அத்தனையும் இந்த விரதங்களுக்கு உண்டு. கந்த சஷ்டி விழா காலங்களில் 45 நாள் ஆகட்டும், இல்லை 48 நாள் ஆகட்டும், இல்லை 30 நாள் ஆகட்டும், இல்லை 6 நாட்கள் கூட என்னால் விரதம் இருக்க முடியலன்னு சொன்னவங்க கூட இந்த கந்த சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து பாருங்களே, வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ பெரிய மாற்றங்கள்லாம் கிடைக்கும். வாரிசு வேண்டி மட்டும்தான் இந்த விரதம் இருக்கிறாங்களா என்ன? இல்லைங்க. புத்திர பேர் மட்டும் கிடையாது, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா 16 பேர்களும் பெற்று செல்வ வளத்தோடு வாழவும் இந்த வழிபாடு நம்ம செய்யலாம். கந்தசாமி தான் நமக்கு சொந்த சாமி.